Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டில் நம்ம செகரும் ஆண்டிக்கு மேக்கப் போட்டு விடுறேன்னு சொன்னா இல்லையா, ஸோ அதனால அந்த ஆண்டியுமே வந்திருக்கு. நீங்கள் உட்காருங்க, நான் உங்களுக்கு அழகாக மேக்கப் பண்ணி விடுறேன், அதுக்கப்புறம் பாருங்கள் நீங்களே பார்த்துட்டு ஷாக் ஆகிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த அம்மாவை உட்கார வச்சுட்டு இவ பாட்டுக்கே மேக்கப் போடுறேங்கிற பேரில் அந்த அம்மாவை ஃபுல்லாகவே ஒரு ஜோக்கராக மாற்றி வச்சிருக்கா. வாவ் சூப்பராக இருக்கா ஆண்டி, இப்போ தான் நீங்கள் பார்க்குறதுக்கு அழகாக லட்சணமாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அப்படியா, நான் கண்ணாடியில் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை நீங்கள் கண்ணாடியிலலாம் பார்க்கக்கூடாது, மொத மொத இப்போ நீங்கள் நேராக போயிட்டு இந்த அழகை போயிட்டு உங்கள் புருஷன்கிட்ட போயிட்டு காமிங்க, அப்புறம் ஆகில் என்னை பார்த்து எப்படி மயங்கி போயிருக்காரோ அதே மாதிரி உங்கள் புருஷனும் உங்களை பார்த்துட்டு மயங்கி போயிடுவார், அங்கிள் அப்படியே ஃப்ளாட் ஆகிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ஆண்டியை உசுப்பேற்றவும், சரி சரி நான் இப்போயே போயிட்டு என் புருஷன்கிட்ட காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த அம்மாவும் போகுது. நேராக போயிட்டு புருஷனை கூப்பிட்டா அவரோ இவங்களை பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆகி உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்காரு. என்ன என் அழகை பார்த்து வாயடிச்சு போய் நின்றுட்டு இருக்கீங்களா, அழகா இருக்கனா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தா என்ன கன்றாவிடா இது அப்படிங்கிற மாதிரி அந்த ஆள் பார்த்துட்டு இருக்காரு. அப்பங்க அந்த லத்தீஃபும் வந்து இந்த அம்மாவை பார்த்துட்டு ரொம்ப பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டு இருக்கா. எதுக்கடி இப்படி சிரிச்சிட்டு இருக்க, ஏன் என் அழகை பார்த்து பொறாமப்படுறியா அப்படின்னு கேட்டா அதுக்குள்ள அங்கே ரசியா வந்துட்டு அவ வேற சிரிச்சிட்டு இருக்கா. பார்த்துட்டு என்ன என்னை பார்த்துட்டு இப்படி சிரிச்சிட்டு இருக்கீங்க, என்னை பார்த்தா உங்களுக்கு பொறாமையா தெரியுது போல அப்படிங்கிற மாதிரி சொன்னா, நீ பார்க்கறதுக்கு ஒரு மங்கி மாதிரிலாம் இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அட போங்கடி நீங்கள் பொறாமையில பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பினா ஆகிலோ பார்த்துட்டு பயந்து போயிடுறான். என்ன ஆண்டி இது கோலம் அப்படின்னு கேட்டா, என்னப்பா பார்க்கறதுக்கு அழகா இருக்குன்னா உன்னோட பொண்டாட்டி மாதிரி இருக்கனா அப்படின்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் உங்களோட மூஞ்ச போயிட்டு கண்ணாடியில பாருங்க, என்ன அப்படி கன்றாவியா வேஷம் போட்டிருக்கீங்க, பார்ட்டிக்கு வேற டைம் ஆயிடுச்சு, போயிட்டு முகத்தை கழுவிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் இங்கேருந்து போயிடுறான். எதுக்காக அவன் இப்படி சொல்லிட்டு போறான் அப்படிங்கிற மாதிரி சொன்னா, ஃபர்ஸ்ட் இதை பாருடி அப்படின்னு சொல்லிட்டு ரசியா கண்ணாடியை கொண்டு வந்து காட்டவும் அதை பார்த்துட்டு இந்த அம்மா பயந்து போயிட்டு அலறிடுது. ஏன்னா இது யார் இது அப்படின்னு கேட்டால், அது நீ தாண்டி, பார்க்கறதுக்கு எவ்வளோ கேவலமாக இருக்க பாத்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கலாய்ச்சதும், அதுக்கப்புறம் இந்த அம்மாவும் முகத்தை கழுவிட்டு புருஷன்கிட்ட உட்காந்து புலம்பிட்டு இருக்கு. அந்த சகரை நான் சும்மாவே விட மாட்டேன், அவ எனக்கு மேக்கப் போட்டு விட்றங்கிற பேர்ல என்னை ஜோக்கர் ஆக்கி வச்சிருக்கா, அவளை நான் சும்மாவே விட மாட்டேன், அவளை நான் பழி வாங்கியே தீருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இந்த அம்மா பொங்கி எழுந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் தூரத்துலேருந்து பெரியம்மாவும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அப்பங்க அந்த நீலாம்பரியும் வந்துட்டு சரி சரி அமைதியாக இரு, இப்போ என்ன உனக்கு சனமா பழி வாங்கணும் அவ்வளோதானே, இந்த மாத்திரையை எப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு மாத்திரையை கொடுத்துட்ருக்கா. இது என்ன மாத்திரைன்னு கேட்டா, இதை நீ சனம் குடிக்கிற ஜூஸ்லேயோ இல்லை சாப்பாடுலையோ இதுலையோ கலந்து அவளுக்கு கொடுத்துட்ட அப்படின்னா அதுக்கப்புறம் பாரு அந்த மாத்திரையோட சைடு எஃபெக்டை, இதனால நீயும் அவளை பழி வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கொடுத்துட்ருக்கா. அந்த அம்மாவை அதை வாங்கிக்கிட்டு ஒரு பக்கம் நீங்கள் அவளுக்காக ஒரு ஷால் ரெடி பண்ணியிருக்கீங்க, அதுவும் வெடிமருந்து போட்டு, இந்த பக்கம் நான் வேற மாத்திரையை போடவா, பரவாயில்ல ரெண்டு பிளான் வச்சிருக்கிறது நல்லது தான், எதுலையாவது ஒன்றில் அந்த சனம் சிக்கி சாகட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த அம்மா அப்படியே வெறித்தனமாக பேசிகிட்டு இருக்கு. இதெல்லாம் தூரத்துலேருந்து பெரியம்மாவும் காதில் வாங்கிட்டு அப்படின்னா செகரை கொல்றதுக்கு திரும்பவும் இவங்க பிளான் போட்டு வச்சிருக்காங்களா, இது தெரியாமல் அவள் அந்த சாலை போட்டுட்டானா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி முழிச்சிட்டு இருக்காங்க.
இப்போ நைட் ஆகிடுது. பார்ட்டிக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த நீலாம்பரி யாருக்கிட்டயோ ஃபோன் பேசிகிட்டு இருக்கா, ஏதோ சொத்து மேட்ரு போல். ஸோ அதனால் அவங்க கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் என்னால் இப்போ எப்படி வர முடியும், என் பையனோட பார்ட்டி நடந்துட்டுருக்கு வீட்டில் அப்படிங்கிற மாதிரி சொன்னால், இல்லை நீங்கள் வந்தே தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ இதெல்லாம் ரசியாவும் காதில் வாங்கிட்டு, நீ வேணா அந்த பார்ட்டி அட்டன் பண்ணு, நான் வேணா அந்த வேலையை முடிச்சுட்டு வரவா அப்படிங்கிற மாதிரி கேட்டால், உன்னை நான் நம்பி எப்படி அனுப்புறதுன்னு கேட்டால், என் மேலே நம்பிக்கை வை, என்ன நம்பாமல் நீ வேறு யாரை நம்ப போகிற அப்படின்னு கேட்டதும், சரி ஓகே அப்போ நீயே போயிட்டு வா, ஆனால் ஏதாவது ஒரு தப்பு நடந்துச்சு அப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளையே அந்த வேலைக்கு அனுப்பி வைக்கிறா. அதுக்கப்புறம் அந்த வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி சனமை வந்து பத்திரமா பார்த்துக்கோங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோன்லேயுமே அலர்ட் பண்ணி வச்சிடுறா. ஆனால் இந்த செகரோ பயந்து போயிட்டே இருக்கா, அந்த பார்ட்டியில் எப்படி கலந்துக்கிறதுன்னு தெரியாமல். ஏற்கனவே நான் பயந்து போயிருக்கேன், அந்த நீலாம்பரி என்னை கொல்றதுக்கு என்ன பிளான் போட்டு வச்சிருக்காளோன்னு தெரியலன்னு. இந்த நேரம் பார்த்து நீ என்னை தனியாக விட்டு போறியான்னு கேட்டால், அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, நீ எதுவும் யோசிக்காத, அப்படியே ஏதாவது உனக்கு தப்பாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா எனக்கு உடனே கால் பண்ணு, நான் உடனே வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் இங்கிருந்து போயிடுறா. எந்த பக்கம் நம்ம ஹயாவோ பார்ட்டிக்கு கிளம்புறதுக்காக ரூமில் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலான்னு பார்த்தா, அப்போ பார்த்தா அங்கே ஒரு கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் ஒரு சாரீ இருக்குது, கூடவே ஒரு லெட்டரும் இருக்குது. ராகத்தான் எழுதி வச்சுருக்கான். நீ வந்து சாரியில் பார்க்கும்போது லாஸ்ட் டைம் உன்னை வந்து நான் என்னோடய மிலிட்ரி ஆர்மி பார்ட்டிக்கு நான் அழைச்சிட்டு போகும்போது நீ சாரியில் வந்த இல்லையா, அப்போ நீ பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்த, அதனால இந்த பார்ட்டிக்கும் நீ வந்து சாரியே போட்டுட்டு போ, நான் தான் உன் கூட வர முடியல, அட்லீஸ்ட் நான் கொடுக்குற சாரியாவது நீ போட்டுட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எழுதியிருக்கான். ஸோ அவளும் அந்த சாரியை பார்த்துட்ருக்கா, போடுவாளா மாட்டாளான்னு தெரியல. வெளியுமே ராகத்து வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்கான். அவன் நான் கொடுத்த சாரியை கண்டிப்பாக போட்டுப்பா, அதில் பார்க்க அவள் எப்படி இருப்பான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப ஆர்வத்தோடு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கான். அதே மாதிரியே நம்ம ஹயாவும் ரெடி ஆகிட்டு வெளியே வரா. இவனும் அப்படியே பார்த்துட்ருக்கான். பார்த்தா நம்ம ஹயாவோ அவன் கொடுத்த சாரியை போட்டு வரதுக்கு பதிலாக மாடர்ன் ட்ரெஸ்ஸில் வந்து நின்றுட்டுருக்கா. அதை பார்த்துட்டு இவன் அப்படியே ஷாக் ஆகிடுறான். பார்த்தா தம்பிக்காரனும் அவளை பார்த்துட்டு அப்படியே அழகுல மயங்கி போயிட்டு, என்ன ஹயா நீ இப்படி ஒரு டிஃப்ரெண்டான லுக்கில் வந்து ரெடி ஆகிட்டு வந்திருக்க, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்க, சரிவா நம்ம பார்ட்டிக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளோட கையை பிடிச்சி அவன் பாட்டிக்கே அழைச்சிட்டு போயிட்டே இருக்கான். இவனுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. இந்த பக்கம் பார்ட்டியை கொண்டாடுறதுக்காக செம கிராண்டாக வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே கேண்டில்ஸில் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு ஆகிலுமே அம்மா கிட்ட ரொம்ப தேங்க்ஸ்மா, எனக்காக இந்த கம்மியான நேரத்துலையுமே நீங்கள் இவ்வளோ அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னால் இவ மனசுக்குள்ளேயே இதெல்லாம் நான் உனக்காக பண்ணலடா, அந்த சனம்காக தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா அவளோட ஷாலில் வந்து நான் வெடி மருந்து வச்சுருக்கேன், அதை வெடிக்க வைக்கணும்னா இந்த இடம் ஃபுல்லாக வந்து கேண்டில்ஸ் இருந்தாகணும்ல, இதில் இருக்கிற ஏதாவது ஒரு கேண்டிலில் அந்த சனம் போட்டிருக்க ஷால் பட்டா மட்டும் போதும், அதுக்கப்புறம் அவள் மேலே போயிடுவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாம் பிளான் பண்ணி தான் இவ வந்து பண்ணியிருக்கா. இந்த பக்கம் ஃபைஸும் ஹயாவும் காரில் வந்துட்டுருக்காங்க. அப்போ பார்த்தா அவன் ரொம்ப புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்கான், இந்த ட்ரெஸ்ஸில் நீ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்க, அப்படி இருக்க இப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரிலாம். அதுக்கப்புறம் வந்து மியூசிக்கை வந்து ப்ளே பண்ணி விடுறான். அந்த மியூசிக்கை கேட்டு அடுத்த செகண்டே பார்த்தா இவளுக்கு வந்து ராகத் கூட டான்ஸ் ஆடினது தான் ஞாபகத்துக்கு வந்துட்டு போகுது. அப்படியே அதை நினச்சிட்டு காரில் வந்துட்டு இருக்கும் போது திடீர்னு ஒரு இடத்துல கார் பிரேக் டவுன் ஆகிடுச்சு. நீ இங்கே இரு, நான் போயிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் வந்து வெளியே வந்து பார்க்குறான். பார்த்தா இன்ஜின் செம ஹீட்டாக இருக்குது போல். ஸோ அதனால தண்ணி வேணும், தண்ணி வந்து நம்ம ஊற்றி ஆகணும், நான் போயிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போனால் நானும் வரேன்னு சொல்கிறா. இல்லை இல்லை நீ எதுக்கு, நீ தேவையில்லாமல் எதுக்கு என் கூட அலைஞ்சிட்டு இருக்க, நீ இங்கே இரு, நான் போயிட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் இங்கேருந்து போயிடுறான். அவன் போன கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தா நிறைய ரவுடி பசங்க காரில் போயிட்டுருக்கானுங்க. நடு ரோட்டில் ஒரு பொண்ணு நிற்கிறத பார்த்துட்டு அப்படியே அவனுங்களும் ஸ்டாப் பண்ணிட்டு காரை அவகிட்ட போயிட்டு உரண்டலுக்க பார்த்துட்டு இருக்கானுங்க. என்னம்மா பொண்ணு நடுராத்திரியில் நீ இங்கே இருக்க, நாங்கள் வேணால் ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேட் டச் பண்ண பார்க்குறானுங்க. டக்குன்னு அவளும் அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கா. இந்த பக்கம் ஆகிலும் என்னோட வருங்கால மனைவியை நான் வரவேற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சனமை கூப்பிட்டுட்டு இருக்கான். அவளுமே அழகாக வந்து ஒரு சிண்ட்ரலா மாதிரி வந்துட்டுருக்கா. பார்த்தா சுற்றியும் வந்து கேண்டில்ஸாக தான் இருக்குது. அவள் போட்டிருக்க ஷாலை வேற தரையில் சீச்சபடியே வந்துக்கிட்டு இருக்கா. அதில் இருக்கிற ஏதாவது ஒரு கேண்டிலில் பட்டா கூட அவ்வளோதான், அவளோட கதையே முடிஞ்சிடும். அது தெரியாமல் இவ வந்துக்கிட்டு இருக்கா. நல்ல வேளை அதில் எதுலேயுமே படலை. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆகிலுமே அவளுக்காக ஒரு ரோஸ் கொண்டு வந்திருப்பான் போல். அந்த ரோஸையுமே அவகிட்ட கொடுக்குறான். அதுவும் எப்படி என்னோட அழகான ரோஜாக்கு இந்த ரோஜா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கொடுக்குறான். அதை அவளும் வாங்கி வச்சிட்ருக்கா. ஆனால் அவளோட கவனம் ஃபுல்லாகவே அந்த ரிஹான் மேலே தான் இருக்குது. ரிஹானை பார்த்துட்டு அப்படியே கோவத்தில் அந்த ரோஸை வந்து அப்படியே அழுத்திக்கிட்டு இருக்கா. கையிலேருந்து வந்து பிளட்டு ஊற்றிக்கிட்டு இருக்குது. இதை ரிஹானும் பார்த்துட்டு என்னாச்சு சனமும், கையிலேருந்து ரத்தம் வந்துட்டுருக்கு, உனக்கு வலிக்குதான்னு கேட்டா என் மனசில் நிறைய வலி இருக்குது, அதுக்கு முன்னாடிலாம் இது எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறா. இந்த பக்கம் ஹயாவும் அவனுங்க கிட்டேருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டு இருக்கா. பின்னாடியே அவனுங்களும் துரத்தி வந்துட்டு இருக்கானுங்க. திடீர்னு யாரு மேலே போயிட்டு மோதுறா. பார்த்தா அங்கே நம்ம ராகத் தான் வந்து நின்றுட்டு இருக்கான். அவனை பார்த்ததுமே இந்த ரவுடி பசங்க முறைச்சிக்கிட்டு இருக்கானுங்க. அவன் போட்டிருந்த கோட்டையுமே கழட்டி ஹயாக்கு போட்டு விட்டுட்டு இருக்கான். இங்கே இந்த பார்ட்டியில் நீலாம்பரியுமே அங்கே இருக்கிறவங்க கிட்ட நல்ல விதமாக பேசிகிட்டு இருக்கா. அதை தூரத்துலேருந்து செகரும் பார்த்துட்டு இருக்கா. அப்புறம் அந்த ரெண்டு அங்குள் ஆண்டியும் வந்துட்டு நார்மலாக எப்போதும் போல் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்களே, எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு பார்ட்டி நடக்குது அப்படின்னா இதை கெடுக்கிறதுக்கு தானே பார்ப்பாங்க, ஆனால் ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அப்போ ஆகிலும் வந்துட்டு ஹயா எங்கே வந்துட்டுருக்கான்னு ஃபோன் பண்ணி கேளு அப்படின்னு சொன்னதும் என்னோடய ஃபோன் வந்து நான் ரூம்லேயே வச்சுட்டு வந்துட்டேன், நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கையில் வச்சிருந்த ஜூஸ் கிளாஸை வந்து அங்கே வச்சுட்டு போயிடுறா. இதை அந்த அங்கிளும் ஆண்டியும் பார்த்துட்டு அடுத்த செகண்டே அங்கே போயிட்டு அந்த ஜூஸ் கிளாஸில் வந்துட்டு அவங்க வச்சுருந்த அந்த மாத்திரையை வந்து போட்டுடுறாங்க. அது என்ன மாத்திரை என்ன கருமமோ தெரியல. எந்த பக்கம் ஹயாவும் ரவுடி பசங்க கிட்டேருந்து ஓடி வந்தா இல்லையா, அப்போ தான் ராகத்துமே வந்திருப்பான். அவனை பார்த்து அடுத்த செகண்டே இந்த ரவுடி பசங்க பார்த்துட்டு பயந்து ஓடி போயிடுறானுங்க அங்கேருந்து. அவ்வளோ டெரர் பீஸாவாக இருக்கான் ராகத்து பார்க்குறதுக்கு, அப்படி ஒன்றும் நமக்கு தெரியலப்பா. ஸோ அதுக்கப்புறம் ஹயாவை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு காரில் உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உட்கார வச்சிடுறான். அதுக்கப்புறம் பார்த்தா ஃபோன் வருது. சனம் தான் கால் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பார்ட்டிக்கு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், இல்லை பார்ட்டிக்கு தான் கிளம்பி வந்துட்டு இருந்தோம், திடீர்னு ஹயாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் அவளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறேன், இன்னொரு நாளைக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறான். ஸோ அதனால் ரெண்டு பேரும் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. ஸோ அப்படி போகிறத தூரத்துலேருந்து தம்பிக்காரனும் பார்த்துட்டு அவனுக்கு செம கடுப்பாகுது. இந்நேரம் இவன் தான் கூட்டிகிட்டு போயிருக்கணும் பார்ட்டிக்கு, ஆனால் அவன் கூட இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்காளே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்ருக்கான். இந்த பக்கம் நம்ம சகரும் ஃபோனை பேசிட்டு வந்துட்டு வச்சுட்டு போன கிளாஸை வந்து எடுத்து கையில் வச்சிட்ருக்கா. அப்போ தான் வந்து ஆகிலுமே வந்துட்டு என் கூட டான்ஸ் ஆட வரியா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்கான். ஆனால் அவளோ வந்துட்டு ரெஹானை பார்த்துட்டு இல்லை நான் வரலன்னு சொல்கிறா. என்னாச்சு சனம் உனக்கு, இதெல்லாம் வந்து நம்ம என்ஜாய் பண்ணுற மூமெண்ட் தானே, எதுக்காக நீ வரலன்னு சொல்கிற, ப்ளீஸ் என் கூட வாயேன் டான்ஸ் ஆட அப்படின்னு கூப்பிட்டாலும் அவள் கேட்க மாட்டேங்கிறா. இல்லை எனக்கு டான்ஸ் ஆட மூடு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அவனும் அங்கேருந்து மூட் அவுட் ஆகிட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் இவளுமே கையில் வச்சிருக்க ஜூஸை ஃபுல்லாக குடிச்சிட்டு அங்கேருந்து போயிடுறா. இதெல்லாம் தூரத்துலேருந்து அந்த அங்கிளும் ஆண்டியும் பார்த்துட்டு சக்ஸஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க.
அதே சமயம் பெரியம்மாவுமே ரூமில் இருந்தவங்க கதவை உடச்சிக்கிட்டு வெளியே வந்துடுறாங்க. ஏன்னா அவள் வந்து போட்டிருக்க ஷாலில் வந்து ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு இல்லையா, அதனால எப்படியாவது செகரை காப்பாற்றி ஆகணுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்ருக்காங்க. பார்த்தா படிக்கட்டாக இருக்குது, கீழே இறங்கவும் முடியல. அதுக்கப்புறம் மேலேருந்து கீழே பார்த்தா திடீர்னு சேகர் அந்த ஜூஸை குடிச்சா இல்லையா, அதில் வந்து அவங்க ஏதோ போதை மருந்து மாதிரி கலந்துருப்பாங்க போல். அங்கேருந்து வந்து பார்ட்டியில் தன்னந்தனியாக வந்துட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கா. அதுவும் வந்து ரொம்ப கேவலமாக டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்க்கும்போது ஆகிலுக்கு செம கடுப்பாக இருக்குது. அவன் போய் தடுக்க போனால் அவன் கூடயுமே சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ரிஹான் கூட டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. மேலேருந்து பெரியம்மாவும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே டான்ஸ் ஆடுறாங்கிற பேரில் ஷாலை சுற்றி சுற்றி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கா. அங்கே இருக்கிற கேண்டில்ஸில் வேற பற்றும் போல். இதெல்லாம் தூரத்துல இருந்து, அதாவது மேலே இருந்து பெரியம்மாவும் பார்த்துட்டு செகர் அப்படி பண்ணாதம்மா, அந்த ஷால் வந்து கேண்டில்ஸில் பற்றக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க வந்து அல்லா அல்லான்னு சொல்லிட்டு துவா செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் இவ்வளோ ஃபுல்லாக டான்ஸ் ஆடுற மூடில் இருக்கா. அந்த நீலாம்பரியை வேற இழுத்து வச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடுறங்கிற பேரில் பிடிச்சி கீழே வர தள்ளி விட்டுறா. இதெல்லாம் பார்த்துட்டு ஆகிலுக்கு செம கோவம் வந்துடுது. அதனால அவன் அங்கேருந்து செகர் அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறான். நல்ல வேளை எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் நீ தான் காப்பாற்றின யா அல்லா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க நன்றி சொல்லிட்டு இருக்காங்க அல்லா கிட்ட. அதே சமயம் ஆகிலும் செகரை ரூமுக்கு அழைச்சிட்டு வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்க, நான் டான்ஸ் ஆட கூப்பிடும்போது வரமாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ அத்தனை பேருக்கு முன்னாடி என்ன நீ அசிங்கப்படுத்துற மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இருக்கா, அதுவும் என்னோட அம்மா வேற பிடிச்சி கீழே தள்ளி விட்டுட்ட, உனக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டா அகில் நான் பார்ட்டிக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவள் போதையில் வந்து புலம்பிட்டு இருக்கா. நீ எங்கேயும் வரக்கூடாது, பார்ட்டிக்கெலாம் நீ வரக்கூடாது, பார்ட்டி ஓவர், நீ இங்கே படுத்து தூங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் ரூம்லேயே விட்டுட்டு அங்கேருந்து போயிடுறான். வெளியே வந்து பார்த்தா அங்கே பார்ட்டிக்கு வந்தவங்க எல்லாருமே ரொம்ப திமிர்தனமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு சமயக்காரியை போயிட்டு மருமகளை ஏற்றுக்க பார்த்தாங்கல்ல, அதனால தான் அவளும் இந்த மாதிரி சீப்பாக பிஹேவ் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பொண்டாட்டியை பற்றி தப்பு தப்பாக பேசவும் இவனுக்கு செம கோவம் வந்துடுது. How dare you அப்படிங்கிற மாதிரி கத்துனதும் அவங்க எல்லாரும் அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவனுக்கு செம கோவம் வந்துடுது. அங்கே இருக்கிற கேண்டில்ஸ்லாம் தூக்கி போட்டு உடச்சிக்கிட்டே இருக்கான். பாவம் இவன் எவ்வளோ ஆசையாக இருந்திருப்பான் பார்ட்டியை வந்து அழகாக நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லாத்தையுமே செகர் கெடுத்துட்டா. சாரி செகர் இல்லை, அந்த அங்கிளும் ஆண்டி தான் வந்து கெடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம செகர் நல்லா தூங்கிட்டு இருக்கா போதையில். அப்போ அந்த நீலாம்பரி அந்த அங்கிள் ஆண்டி 3 பேருமே அந்த ரூமுக்கு வந்துட்டு இதுதான் சரியான நேரம், இப்போ அவ செத்தா கூட யாருக்கும் எந்த சந்தேகமும் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ ஷாலில் வந்து வச்சா இல்லையா வெடிமருந்து மாதிரி ஏதோ ஒன்று, அதை வந்து பற்ற வைக்கிறதுக்காக போயிட்டு இருக்கா. பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கூட யோசிக்கலை. குட் பை சனம், உன்னோட அம்மா இருக்கிற இடத்துக்கே நீ போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ பாட்டுக்கே பற்ற வச்சுட்டு அங்கேருந்து போயிடுறா. அது பாட்டுக்கே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இவன் என்னடானா மயக்கத்தில் படுத்துட்டு இருக்கா. அவங்க என்னடானா 3 பேரும் அங்கே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னையோட சனமோட கதை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செகருக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் நினச்சி நம்ம அடுத்த பாட்டில் பார்த்து தெரிஞ்சுப்போம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.